தஞ்சை மறைமாவட்டம் மாங்குடி கிராமத்தில் புனித வனத்த அந்தோனியர் ஆலயத்தில் புத்தாண்டு கூட்டுப்பாடல் திருப்பலி நடைபெற்றது. மாங்குடி கிறிஸ்தவ பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆண்டவரின் அருளாசி பெற்றனர். அப்போது பேசிய வயலோகம் பங்கு தந்தை அவர்கள், இந்த 2025ஆம் புத்தாண்டானது எல்லோரும் நினைத்த காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்றும் அவர் அனைவருக்கும் ஆசீர்வதித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதயத்தினுடைய துடிப்பு பல்ஸ் குறைந்து கொண்டே போகிறது. மருத்துவர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தராக செக் பண்ணி பார்க்கிறார்கள், கைவிரித்து விடுகிறார்கள். உடனே அந்த தாய் என்ன செய்கிறாள்? அந்த குழந்தையை இடத்தில் கொடுக்கிறேன் என்று சொல்லி தன்னோட மார்போடு அணைத்து அந்த குழந்தையை வைத்துக் கொள்ளுகிறார். அந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் அந்த குழந்தைக்கு சிறிது சிறிதாக அந்த பல்சானது உயர்கிறது. அங்கே குழந்தை உயிர் பிழைத்துக் கொள்கிறது. இன்றும் கூட அந்த குழந்தையானது வீட்டிலும் சரி தெருவிலும் சரி நம்முடைய பிள்ளைகள் விளையாடுவதை போல விளையாண்டு கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவின் அருமையானவர்கள், மருத்துவர்களை கைவிரித்துவிட்ட நிலையிலே அந்த தாயினுடைய அரவணைப்பு குழந்தைக்கு உயிரை கொடுக்கிறது. அன்புக்குரியவர்கள், எந்த ஒரு நேரத்திலும் அன்னை மரியாள் நம்மை அரவணைக்கக்கூடிய தாயாக, பாதுகாப்போடு நம்மை அழைத்து செல்லக்கூடிய தாயாக அன்னை மரியாள் இருக்கிறார்கள். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது அன்னை மரியாள் பரிந்து பேசக்கூடிய ஒரு தாயாக இருக்கிறார்கள். நமக்காக நம்முடைய தேவைகளை கடவுளிடத்துல பரிந்து பேசக்கூடிய தாயாக இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கை என்பது நமக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? அதில் அன்னை மரியாள் நமக்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இந்த புத்தாண்டு நாளிலே அன்னை மரியாளுக்கும் கூட நாம் விழா எடுக்கிறோம். அன்னை மரியாளுக்கு என்ன விழா எடுக்கிறோம்? அன்னை மரியாள் கடவுளுடைய தாய், இறைவனுடைய தாய் என்ற விழாவை எடுத்து நாம் மகிழ்கிறோம். இந்த ஆண்டு நம்ம என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற போகிறோமோ எல்லாமே நிறைவேறுமா, நமக்கு எல்லாமே கைகூடுமா என்று நாம் எல்லாருமே சிந்தித்து பார்க்கலாம். ஆனால் அன்னை மரியாள் நமக்காக கடவுளிடத்திலே பரிந்து பேசி அனைத்தையுமே பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதைத்தான் பவுலடிகளார் கலாத்தியருக்கு திருமுகத்துல 4ஆம் அதிகாரத்துல 4-7 வசனங்கள்ல, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வந்த பிரதர் லூயிஸ் அவருக்கு நம்முடைய நன்றியை கரங்களை எடுத்து நாம் தெரிவித்துக் கொள்வோம். அவர் வயலோகத்துக்காரர், அதே மாதிரி மாங்குடியிலையும் சாமியார் உருவாகும். அதனால தொடர்ந்து நான் சொல்லிக்கிறேன்.
நீதானே இறைவா நிலையான சொந்தம், உனையன்றி உலகில் எனக்கேது பந்தம்? நீதானே இறைவா நிலையான சொந்தம். உனையன்றி
என்னுடைய பெயர் பங்கு தந்தை ஃபாதர் ஜான் செல்வராஜ், வயலோகம் பங்கு. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025வது ஆண்டு புத்தாண்டு வாழ்த்துக்களை இந்த மாங்குடி மக்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆண்டுல நீங்க பல காரியங்களை திட்டமிட்டு வைத்திருப்பீர்கள். அன்னை மரியாளின் துணையோடு அனைத்தையும் நீங்கள் சிறப்பாக செய்வீர்கள் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் ஒருமுறை உங்கள் அனைவருக்கும் 2025வது ஆண்டுகளை புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.